Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எந்த பண்டிகை வந்தாலும் உங்களுக்கு ஸ்வீட் செய்ய டைம் இல்லைன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் 10 நிமிஷம் இருந்தாலே போதும். சரி வாங்க, இது எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக் ரெசிபிக்கு நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். சிகப்பு அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்ச அவலை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த ரெசிப்பியை நம்ம புட்டு மாதிரி செய்ய போகிறனால இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். அவல் கூட வாசத்துக்காக ஒரு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்காம ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பல்ஸ் அளவுக்கு விட்டால் போதும். பாருங்கள், அவல் வந்து பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவும் ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது, ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு புட்டு செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். அரைச்ச பவுடரை ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இப்போது சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விடுங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு ஹீட்டாக இருந்தால் போதும். அப்படி ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணி கிளறிக்கலாம். கிளறினதுக்கப்புறம் ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும், அதுதான் பதம். புட்டு மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துடலாம். புட்டு வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த இட்லி பாத்திரத்தில் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இதவே புட்டுக்கோலால் வச்சு நீங்கள் புட்டு மாதிரி கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் புட்டு மாவை எல்லா பக்கமும் படுற மாதிரி சரிசமமாக பரப்பி விடுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக வெந்து வரும். பாத்திரத்தில் தண்ணி சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த இட்லி தட்டை மேலே வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்தால் போதும். இது ஒரு பக்கம் வேகட்டும். இன்னொரு பக்கம் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது சூடாக இருக்கும் போதே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த நாட்டு சர்க்கரை தேங்காய் துருவல் கூட உள்ளே சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணாதான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி போகும். ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணி கொடுங்க. இதுக்கு வெறும் 10 நிமிஷம் இருந்தாலே போதும். சரி, அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நீங்கள் அவல் லட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.